உன்னோட சந்ததி படித்தா உன்னோட தலைமுறையே மாறி நினச்ச பார்த்தியா, அதுக்காக தான் இது.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்.
டேய், நாளைக்கு வட்டி பணம் மட்டும் வந்து சேரலைனா சரி, அண்டா குண்டாலாம் தூக்கி வெளியே கடாசிடுவேன். என்ன புரியுதா?
அண்ணா அண்ணா.
ச்சீ, இந்த பிச்சைக்காரனை வந்து தாங்க முடியல. ஒரு 5 நிமிஷம் நிம்மதியா விடுறீங்களாடா? இந்தா.
அண்ணா, இந்தாண்ணா உன்னோட 2 ரூபாய் வாங்கிக்கண்ணா.
ஏண்டா, ஒரு பிச்சைக்காரனுக்கு 2 ரூபா தராம என்ன 100 ரூபாயா கொடுப்பாங்க?
நீ அடிச்சது கூட வலி இல்லைண்ணா, திரும்பவும் என்ன பிச்சைக்காரனா ஆயிட்டல நீ.
மாஸ்டர், ஆத்தாம ரெண்டு டீ போட்டுக்குங்க. ஏ, அந்த டேபிள் க்ளீன் பண்ணப்பா. அண்ணா, உங்களுக்கு என்னென்ன வேணும்? யோ, கடை முன்னாடியே நிற்காதியா, ஓரமாக போய் நில்லையா? அண்ணா, சாப்பிட பக்கோடா சுண்டல் இருக்குண்ணா, வேறு வேணுமா?
அண்ணா, ஒரு 10-5 பணம் இருந்தா கொடுண்ணா.
எதுக்கு? சரக்கு அடிக்கிறக்கா?
இல்லைண்ணா, என் பொண்ணு ஸ்கூலில் படிக்குதுண்ணா.
ஸ்கூலில் படிக்குதா? என்ன படிக்குது?
10வதுண்ணா, ஹாஸ்டலில் தங்கி படிக்குதுண்ணா. ஃபீஸ் கட்டணுண்ணா, செலவு இருக்குதுண்ணா நிறையா.
ஆனால் நீ பிச்சை எடுத்தாவது உன் குழந்தைய நல்லா படிக்க வைக்கணும்னு நினைக்கிறவாரு. நான் நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்கியா. ஒரு 2 நிமிஷம் இரு, வந்துடுறேன்.
ரொம்ப நன்றிண்ணா.
இதில் 100 பேனா இருக்கு.
சரிங்கண்ணா,
ஒரு பேனாவோட விலை 5 ரூபா. நீ 10 ரூபாய்ன்னு வச்சுக்கோ. உன் சந்ததி படித்தா உன்னோட தலைமுறையே மாறுன்னு நினச்சி பார்த்தியா? அதுக்காகத்தான் இது.
ரொம்ப நன்றிண்ணா.
பட்டுமா?
சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு புண்ணியவான் வந்து ஒரு பேனா பாக்ஸே வாங்கி கொடுத்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்த என்னைய ஒரு பிஸ்னஸ் மேனா ஆக்கி விட்டுட்டு போயிடுறேன். அவன் புண்ணியவான்யா. என்ன பச்சையில பிச்சைக்காரனாவே நீ ஆகிட்டு இல்லை. நான் உன்னை கேட்டது இந்த பேனா விலைக்கு வாங்க தயா கேட்டேன். அதுக்கு போய் அடிக்கிறேன். நான் பேனா விற்க வந்து இங்க பக்கத்துல உன்னை பிச்சை கேட்கல.
சரி, பேனா எவ்வளவு?
இதுல மொத்தம் 100 பீஸ் இருக்குது.
இருக்குதா?
50 வித்தா 1000 ரூபாய் கிடைக்கும் எனக்கு.
சரி கொண்டா, எல்லாத்தையும் கொண்டாங்க, நானே வாங்கிக்கிறேன். கொண்டா கொண்டா கொண்டா.
நிகழுமா சார்?
ஆமா கொண்டா, நான் வாங்கிக்கிறேன். இந்தா வச்சு நல்லபடியா போய் சார்.
சார் ஒன்று சொல்லிக்கிட்டா, இன்னைக்கு தான் நான் வாழ்க்கையில கடவுளை நேரடியா பார்த்துக்கிறேன் சார்.
ம்.
வரேன் சார்.
ஏய் மதன், நம்ம அண்ணன் இல்லத்துல ஆதரவற்ற குழந்தைகள் எத்தனை பேர் தான் இருக்காங்க?
அண்ணா ஒரு 50 பேருக்கு மேலே இருப்பாங்கண்ணா.
அப்படியா?
ஆமாண்ணா.
சரி வா, போய் பேனா வாங்கி வச்சிருக்க, கொடுத்துட்டு வந்துடலாம் வா.
சரி, நான் வரேண்ணா.